ரத்தக்காட்டரி ஆண்டி, எனக்கு தர்பூசணி சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. நான் மார்க்கெட் போய் தர்பூசணி வாங்கிட்டு வந்துடுறேன்.
பில்லா, மார்க்கெட்டு ரொம்ப தூரம், அதுவும் இல்லாத நீ ஊருக்கு புதுசு. நீ வீட்லயே இரு, நான் குட்டி பையனை அனுப்பி உனக்கு தர்பூசணி வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஆமாமா, நான் மார்க்கெட்டுக்கு போய் பில்லாக்கு தர்பூசணி வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, பத்திரமா போயிட்டு வா. போற வழியில ஷாம்டாலிஷ் வீடு இருக்கு, அவங்க கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாத. சீக்கிரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துரு.
ஆ சரிம்மா.
டாலிஷே, அந்த குட்டி பையன் மார்க்கெட்டுக்கு ஏதோ சாமான் வாங்க போறான்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, அவன் சாமானா வாங்கிட்டு வரட்டும். வந்தோடனே அவன் கிட்ட இருந்த எல்லாத்தையும் புடுங்கிட்டு அவனை பயங்கரமா அடிக்கணும்னே.
இல்ல டாலிஷே, இந்த தடவை அவனை அடிக்க வேணாம். அவன் வாங்கிட்டு வர பொருளை எடுத்துக்கிட்டு அவனுக்கு ஒரு பெரிய ஊசியா குத்திடலாம். நீ என்ன பண்ற, வீட்டுக்கு போய் நல்லா பெரிய ஊசியா ஒண்ணு எடுத்துட்டு வா.
ஆ சரிண்ணே, நான் இப்பவே போய் பெரிய இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு வரேன். அவன் பண்ணா பழுக்க வச்சிடலாம்.
டேய் குட்டி பையா நில்லு.
என்ன வேணும்?
உன் கையில என்ன எடுத்துட்டு போற? கூடாத.
இந்த தர்பூசணி நான் என் பில்லாக்காக எடுத்துட்டு போறேன். இது நான் உங்க யாருக்கும் தர மாட்டேன்.
குட்டி பையா, உன் பின்னாடி பாரு, வெறி பிடிச்ச நாய்.
என்னது வெறி பிடிச்ச நாயா? ஏய்
ஹா. டேய் குட்டி பையா, உனக்கு பின்னாடி யாரும் எவ்வளவு பெரிய ஊசி குத்துனது?
பில்லா பில்லா, நான் உனக்காக மார்க்கெட்டுக்கு போய் தர்பூசணி வாங்கிட்டு வந்தேனா, நடு வழியில சாம் டாலிஷ் என்னை நிறுத்தி உனக்காக வாங்கிட்டு வந்த தர்பூசணியே கேட்டாங்க. நான் தர மாட்டேன்னு சொன்னேனா, அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய ஊசியை தூக்கி எனக்கு போட்டாங்க பில்லா.
பில்லா பில்லா, குட்டி பையன் கிட்ட இருக்கிற ஊசி எடுத்து விட்டுரு, அவனுக்கு வலிக்கும்ல.
ஏய்,
வலிக்குது வலிக்குது, பொறுமையா பொறுமையா. பில்லா பில்லா, நீ சாம் டாலிஷா சும்மா விடாத. அவங்க என்ன என்ன பண்ணிருக்காங்கன்னு பாரு.
கவலைப்படாத குட்டி பையா, அதான் பில்லா நான் இருக்கல்ல. நீ நான் பண்ண போறதில்ல. அந்த ரெண்டு பேரும் உன்கிட்ட இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வச்சுக்க மாட்டாங்க.
பில்லா, குட்டி பையா, உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு ஐடியா தரேன். இந்த ஸ்வீட் ட்ரம் இருக்குல்ல, இது உள்ள நீ ஒளிஞ்சுக்கோ. குட்டி பையன் எடுத்துட்டு போய் ஷாம்டாலிஷ் வீட்டு வாசல்ல போட்டுருவான். ஷாம்டாலிஷ் வந்து அதை எடுத்துட்டு உங்க வீட்டுக்குள்ள போயிடுவாங்க. வீட்டுக்குள்ள போன உடனே நீ வெளியே வந்து உங்க ரெண்டு பேரையும் அடி அடி நடிச்சிரு. அதுக்கப்புறம் அவங்க நம்ம கிட்ட பிரச்சனையே வச்சுக்க மாட்டாங்க, சரியா?
ம்
குட்டி பையா, இந்த ட்ரம் எடுத்துட்டு போய் ஷாம்டாலிஷ் வீட்டு வாசல்ல போட்டுரு.
ம் சரி.
அம்மா டாலிஷ், சீக்கிரம் இங்க வாங்க, நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
என்னடா இது?
அம்மா, இது என்னவோ ஸ்வீட் ஃபேக்டரி ட்ரம்னு நினைக்கிறேம்மா. ஏதோ லாரிக்காரங்க விட்டு போயிட்டாங்க. நம்ம ரோட்லயே இருந்ததுனால நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ரோட்ல இருக்கிறதெல்லாம் வீட்டுக்கு தூக்கின்னு வந்துட்டியா? எங்க எடுத்து அங்க எடுத்து போய் போடு போ.
அம்மா, முதல்ல இதுல என்ன இருக்குன்னு பாப்போம். டாலிஷ், நீங்க வாடா. டாலிஷே, இதுல நீ என்ன இருக்குன்னு நினைக்கிற? லட்டா, பூந்தியா, ஜாங்கிரியா?
எனக்கு பிடிச்சது இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி வா, இதை நம்ம திறந்து பார்க்கலாம். ம். டாலிஷ், மூடு.